கார்பூத்த கண்டத்து எம் கண்ணுதற்கு ஈரேழும் பார்பூத்த பச்சை பசும்பெண் கொடியே சீர்கொள் கடம்பன் தாயே உன் கண்ணருள் பெற்றாரே ஆடம்பர தோடே இராத்.
கணமிருக்கோ சுந்தரர்க்கோ கண்ணினோடு ஈண்டென்ன தினமோ இறப்பது ஒழியாத்தேனே. தருமிக்கு பாடல் தந்த அரனுக்கு உன்னை போல மிகு செல்வம் இருந்தால் கால் மாறி ஆடுவாரோ.
கடம்பவன வல்லி செல்வ கற்பூரவல்லி அபிஷேகவல்லி ஆட்டுவிப்பாளரனை ஆடல் வேறு இல்லையோ இவளுக்கு என்னை பாட்டுவிப்பதும் கேட்பதும் தான் திருவிளையாடலோ.
பதும திருவல்லி கற்பூரவல்லி உன் பாத பத்மமத்தமோடு முடி மேல் வைத்தார் மதுரேசர் அவர்க்கிது பித்தும் அன்று அறியாமையே தேவர் கை புதுமத்தினை வில் என்று எடுத்தார்.
தகுமே கடம்பன் தாயே உன் சேற்றில் அகமே என் நெஞ்சம் அதுதான் ஆனால் அரனுடன் வாழ்பவளே என் மனம் இருள் மூடி இருப்பதால் அதனுள் நீ ஏற்றுவாய் விளக்கை.
பொற்புற வல்லி கமலத்தாளோ சொல்லு வெற்புற வல்லி புகுந்ததும் கமலமோ சொற்புற வல்லியன் நாவில் புகுந்தாள் கற்பகமோ கபாலியோடு என் மனோ புகுந்தாள்.